ஹாய் ஹலோ welcome verse. நாம இப்போ நம்ம சேனலில் வந்து பார்க்க போகிறது malli Serial தாங்க. malli Serial அடுத்து என்னென்ன இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் வந்து நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு தான் நாம இப்போ நம்ம சேனலில் வந்து பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, விஜய் வந்து வசமாக வந்து சிக்க வச்சுட்டாங்க. என்னடா அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்குறீங்களா? ஆமாங்க, விஜய் வந்து வசமாக வந்து மாட்டிக்கிட்டார். எதுக்காக வந்து மாட்டிக்கிட்டார் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, அவருடைய ஆஃபீஸ்லேயே வந்து அவரை வந்து குடிச்சிட்டு வர்ற மாதிரி வந்து பண்ணியிருக்காங்க. அப்படி வந்து இங்கே எப்படி வந்து பண்ணியிருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்டிங்கன்னா, ஃபுட்டில் தான் வந்து ஏதாச்சும் ஒன்று வந்து கலந்து கொடுத்துருக்கணும். அது வந்து அந்த மயக்கம் தெரியாமல், அந்த போதை தெரியாமல் வந்து அவர் வந்து பண்ணுற ஆக்டிவிட்டீஸ் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே வந்து ஆக்ரோஷமாகவும், அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இவர் ஒரு எம்டி, இவர் வந்து ஆஃபீஸில் வந்து இப்படியெல்லாம் இருப்பாரா அப்படின்ற மாதிரி வந்து ஒரு கேள்வியான ஒரு விஷயம் வந்து கேட்க தோணுதுங்க. அந்த மாதிரியான ஒரு விஷயம் மாதிரி வந்து நம்ம விஜய் வந்து பண்ணிட்டார். எதுக்காக அப்படி பண்ணுறாரு அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா, அவர் வந்து எதுவுமே வந்து பண்ணலைங்க. ஆனால் அவரை சுற்றி இருக்கிறவங்க எல்லாருமே வந்து அவரை வந்து இப்போ வந்து வச்சு செய்கிறாங்க. மல்லியும் வந்து இங்கே சொல்லும் போது வந்து நான் வந்து டிவோர்ஸ் கொடுத்துட்றேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து மல்லியும் வந்து கழட்டி விட்டாங்க. ஆனால் இப்போ வந்து பார்த்திங்கன்னா ராஜேஸ்வரி தாங்க முழுக்க முழுக்க வந்து எல்லாத்தையுமே வந்து எடுத்துக்கிட்டு அவங்க வந்து பண்ணுறாங்க. எடுத்துக்கிட்டு வந்து பண்ணும்போது என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா, நியூஸ்லேயே வந்து ரிப்போர்ட் வந்து கொடுத்துட்டாங்க. இப்படி வந்து தரமற்ற பொருட்களை வந்து விநியோகிக்கும் விஜய் என்டர்பிரினர்ஷிப் அப்படின்னு சொல்லிட்டு வந்து கொடுக்கும்போது என்ன ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா, அதில் வந்து அவருடைய இமேஜ், அதுக்கப்புறம் அந்த கம்பெனியுடைய ஒர்க்கு எல்லாமே வந்து மாறப்போகுதுங்க. எல்லாத்தையுமே வந்து மாற்றிட்டாங்க. அப்படி வந்து மாற்றுறதுனால வந்து என்ன ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா, விஜயோட இமேஜ் வந்து அந்த இடத்துல வந்து மொத்தமாகவே வந்து ஸ்பாயில் ஆகிடும். அதனால் வந்து விஜய் வந்து என்ன பண்ணுவார், அவர் வந்து ஆஃபீஸ்க்கு வந்து ஒரு கிளைண்டெல்லாம் வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணவங்க எல்லாமே வந்து என்ன பண்ணுவாங்க, ஒரு கம்பெனி மேலே இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணவங்க கண்டிப்பாக வந்து கேள்வி கேட்க தான் செய்வாங்க. அது மாதிரி வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணவங்க வந்து கேள்வி கேட்கறதுக்காக வந்து ஒரு மீட்டிங் வந்து அரேஞ்ச் வந்து பண்ணுறாங்க. அந்த மீட்டிங்கில் வந்து பார்த்திங்கன்னா என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா, விஜய் வந்து லேட்டாக வந்து வராரு. என்னங்க நம்ம வந்து இவ்வளோ நேரம் ஆச்சு, ஒரு மீட்டிங் ஹாலுக்கே வந்து வராமல் இவ்வளோ நேரம் வந்து நம்மளை வந்து வெயிட் பண்ண வைக்கிறாரு, வாங்க அவருடைய கேபின்கே வந்து போயிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து மீட்டிங்க்கு வந்தவங்கெல்லாம் வந்து அவருடைய கேபினுக்கே வந்து போகிறதுக்கு வந்து போகிறாங்க. அப்போ எழுந்து நிற்கும் போது வந்து பார்த்திங்கன்னா யார் வந்து வராங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா, கரெக்டாக வந்து விஜயே வந்து உள்ளே வந்து என்ட்ரி கொடுக்குறாரு. உள்ளே வந்து என்ட்ரி கொடுக்கும்போது என்ன ஆகுது, அவர் வந்து கொடுத்த என்ட்ரி வந்து பார்த்திங்கன்னா, அப்படி விஜய் வந்து வரும்போது என்ன ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா, விஜய் வந்து தள்ளாடிக்கிட்டு அப்படியே நிற்க முடியாமல் வந்து ஒரு என்னது கம்பத்தை வந்து பிடிச்சிக்கிட்டு நிற்கிற மாதிரி வந்து வந்து விஜய் வந்து நிற்கிறாரு. அப்படி வந்து நிற்கும்போது என்ன ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா, அந்த பார்த்த கிளைண்ட்டுங்க எல்லாருமே வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணவங்க எல்லாருமே வந்து ஒரு குடிகாரனுக்கு வந்து நாங்கள் வந்து எப்படி வந்து இப்படி வந்து இன்வெஸ்ட்மெண்ட் வந்து பண்ணுவோம், எங்களுக்கு வந்து என்ன பைத்தியமா, நாங்கள் வந்து ஏதோ வந்து உங்களை நம்பி தான் நாங்கள் வந்து இன்வெஸ்ட்மெண்ட் வந்து பண்ணோம், ஆனால் இப்போ வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் வந்து பண்ணுற இதையெல்லாம் வந்து ரொம்பவே வந்து கேவலமாக இருக்குது விஜய் அப்படின்னு சொல்லிட்டு வந்து அந்த நிலமையில வந்து விஜய் வந்து பார்க்கும்போது இன்வெஸ்ட்மெண்ட்டு யாராக இருந்தாலும் நானாக இருந்தாலுமே வந்து அப்படி தான் வந்து சொல்லுவேன். ஆனால் அப்போ வந்து பார்த்திங்கன்னா விஜய் வந்து பண்ணல, அவர் வந்து எந்த தப்புமே வந்து பண்ணல. அவர் வந்து எடுத்துக்கிட்ட மெடிசனோ இல்லை ஜூஸோ ஏதோ ஒன்று தான் வந்து அவரை வந்து அந்த நிலைமைக்கு வந்து மாற்றிருக்கு அப்படின்னு சொல்லும்போது கண்டிப்பாக வந்து அந்த மேனேஜரை தான் பிடிக்கணும். விஜய் வந்து கண்டிப்பாக வந்து செக் பண்ணியே ஆகணும். சிசிடிவி எல்லாத்தையுமே வந்து செக் பண்ணணும். அதுவும் வீட்டில் முதல்ல வந்து வீட்டில் இருக்கிறவங்கள வந்து எப்படியாச்சும் வந்து கொஞ்சம் வந்து மாற்றுறதுக்கு வந்து ட்ரை பண்ணுவோம். ஆனால் வந்து விஜய் வந்து அதெல்லாம் வந்து செய்யறதுக்கு வந்து வாய்ப்பே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரிய வந்துடுங்க. எப்பயுமே வந்து அக்காவே வந்து நம்பிட்டு இருந்தாங்க. ஆனால் இப்போ வந்து அக்கா வந்து மொத்தமாக வந்து தூக்கி கொடுத்தாங்க பாருங்கள். அந்த அளவுக்கு வந்து அக்கா வந்து பண்ண விஷயத்தில் வந்து மொத்தமாக வந்து முடிஞ்சு போச்சு. அக்கா நம்பினா அவ்வளோதான் முடிஞ்சு போச்சு அப்படின்ற மாதிரி தான் வந்து நம்ம ராஜேஸ்வரி வந்து மொத்தமாக வந்து ராஜேஸ்வரி கன்ஸ்ட்ரக்ஷன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து என் பேர் வந்து வரணும் அப்படின்றதுக்காக வந்து என்ன பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா, கூட பிறந்த தம்பியவே வந்து மொத்தமாக வந்து முடிச்சு விடணும், இல்லைன்னா வந்து அவன் வந்து நம்மளை வந்து இது பண்ணி விட்டுருவான், கழட்டி விட்டுருவான், அவன் வந்து கழட்டியாக விட்டான், விஜய் வந்து எல்லாருக்குமே வந்து நான் என்ன கொடுக்கணுமோ அது எல்லாத்தையுமே வந்து கொடுத்துட்டு தான் இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம விஜய் வந்து எல்லாத்தையுமே வந்து கொடுத்துட்டு தான் இருந்தார். ஆனால் இங்கே வந்து பார்த்திங்கன்னா ராஜேஸ்வரி வந்துட்டு மொத்தமாக வந்து விஜய்கிட்டேருந்து மொத்தமாக வந்து சுருட்டிக்கிட்டு இருக்கிற பணத்தை எல்லாத்தையும் வந்து தான் வந்து அனுபவிக்கணும் அப்படின்ற மாதிரி வந்து நினச்சிக்கிட்டு அவங்க வந்து பார்த்திங்கன்னா அந்த மாதிரியான பிளானை போட்டுக்கிட்டு பணத்தை எல்லாம் வந்து நம்ம பேருக்கு வந்து மாற்றணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து மேனேஜரவே கைக்குள்ளே வந்து போட்டுட்டாங்க. இப்போ மேனேஜருக்கு வந்து என்ன ஆக போகுது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா ஒரு குற்ற உணர்ச்சி இருக்கும். ஆனால் பணம்னு வரும்போது கண்டிப்பாக வந்து அந்த யாருக்குமே வந்து குற்ற உணர்ச்சியே வந்து இருக்காது. பொறுத்திருந்து பார்க்கலாம் என்னென்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு. இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை வந்து ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. Bye bye, see you, tata.